viruchigam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்யாதிபதியின் வருகையினால் எதிர்பார்த்த பல விஷயங்கள் திருப்திகரமாகவும் யோகமாகவும் நடைபெறக்கூடிய யோகம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சுக்கிர பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். நான்காம் இடத்திலே சூரிய பகவான், புத பகவான், சனி பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்திலே ராகு பகவானும், ஆறாம் இடத்திலே குரு பகவானும், லாபஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, ஒன்று ஆகிய இடங்களிலே பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். நண்பர்களே, இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு சந்திராசிரமமோ வேதையோ இல்லை. அதுதான் வந்து உங்களுக்கு மிக யோகமாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப யோகங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய பிரதமை திதி, நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய ஒரு அருமையான சுப நாள். அடுத்தபடியாக இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை திதி தேய்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி, நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள். அதாவது இந்த வாரத்தில் முதல் சுப முகூர்த்த நாளே அதுதான். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திதி தேய்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியும் நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுப நாள். அன்றைய தினம் கரி நாள். அடுத்தபடியாக புதன்கிழமை இருபத்தி எட்டு ரெண்டு இருபத்தி நான்கு அன்றைய தினம் திதி தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதி, நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய ஒரு சுபமான நாள். அன்று சங்கடகர சதுர்த்தி. அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் சுவாதி நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய ஒரு சுப நாள். அன்று கரி நாள். அடுத்தபடியாக ஆங்கில மாத பிறப்பு மார்ச் மாதம் பிறக்குது. ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. திதி தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். அன்றைய தினம் சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாள். அதாவது இந்த வாரத்தில் ரெண்டாவது சுப முகூர்த்த நாள். அடுத்ததாக கடைசியாக இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திதி தேய்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி, பதினோரு மணிக்கு மேலே அனுச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். விருச்சிகராசி என்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மகா யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக அமைய காத்திருக்கிறது. பாக்கியாதிபதியின் வருகையாலும் அதே மாதிரி ஜீவனஸ்தானத்திலேயும் லாபஸ்தானத்திலேயும் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் யோகத்தை அள்ளி தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் கொஞ்சம் நிதானமான போக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு சிறந்த பொருளாதார பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கனால இதில் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொண்டீங்கன்னா அந்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஜீவனஸ்தானம் அடுத்து வந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் ஒரு சுப யோகம், மங்களகரமான வாரம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு எதிர்பார்த்த பல லாபங்களும் யோகங்களும் பாக்கியமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் உண்டு. ஏன்னா சனி பகவானோட சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பலமான யோகம் உங்களுக்கு கிடைக்கிது. அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் நல்ல சுப பலன்கள் கிடைக்கும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த பணி மாறுதல்கள் அல்லது வேலை பளு குறைவது அல்லது உயரதிகாரிகளுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைப்பது, உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்களால் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைப்பது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் வியாபாரம் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் சிறந்த நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தபடியாக கல்வி நிலைகளை பொறுத்தளவுக்கு மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம் தான். ஏன்னா சூரியனும் புதனும் இணைஞ்சிருக்கிறனால அந்த யோகம் மகா யோகம்னு சொல்லுவோம். அந்த பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் வரும் அந்த கல்வியாண்டோட கடைசி தேர்வு வரக்கூடிய காலகட்டங்கிறதுனால கொஞ்சம் அதிகமான முயற்சி எடுத்தீங்கன்னா சுப யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் மாணவ செல்வங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக உண்டு. அதாவது ஆசிரியர் மாணவர் உறவு, மாணவர் சக மாணவருடைய உறவு, இதெல்லாம் நல்லபடியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உடல்நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு, ஆறாம் இடத்தை அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, அவரே உங்கள் ராசிநாதன். அதனால் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன டென்ஷன், மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மற்றபடி பெரிய அளவுக்கு பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அடுத்தபடியாக சுபமங்கலம். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் வந்து ரெண்டு நாட்கள் சுப நாட்கள், திங்கட்கிழமை அன்னைக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் சுப முகூர்த்த நன்னாட்கள். அதனால் இந்த நாட்களை பயன்படுத்துனீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் சுபங்களை பேசுவதற்கும் சுபங்களை உறுதி செய்வதற்குமான ஒரு யோகமான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும், அந்யோன்ய பாவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் லாபகரமான நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் இவர்களால் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் நல்ல ஒரு சுப யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பொதுவாக அந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி, மங்களம், யோகம் இவெல்லாம் நிறைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு வந்து அதிகமாக குழந்தைகளுக்கு லாபமும் குழந்தைகளால் லாபமும் கிடைக்கக்கூடிய யோகமும் சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வா வாரமும், அதாவது மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கான யோக பலங்களும் உண்டு. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கும் புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும் சுப மங்கள யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் வந்து உங்களுக்கு அருமையான வாரம். விருச்சிகராசி என்பர்களே, பொதுவாக இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து சங்கடகர சதுர்த்தி வருது. சங்கடம் என்றால் பிரச்சனை, ஹர என்றால் அகற்றுதல், சதுர்த்தி. அதனால் விநாயகர் பெருமானை வழிபடக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து வந்து பஞ்சமி திதி வருகிறது. பஞ்சமி திதியில் வாராகியம்மனையும் நமச்சிவாய் என்ற ஐந்தெழுத்து மந்திரத்துடைய சிவபெருமானையும் பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் பஞ்சமுக விநாயகரையும் இன்னும் வந்து பஞ்சமி திதியில் பெண் தெய்வங்களையும் வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் சுப பலன்கள் பலன்களாக கிடைக்க வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக வந்து யோகத்தை அள்ளித்தரக்கூடிய சஷ்டி, தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி வருகிறது. அன்றைய தினம் நட்சத்திரமும் வந்து விசாக நட்சத்திரம், குரு நட்சத்திரம் வருகிறது. அதனால் குரு பகவானுடைய ஆசீர்வாதமும் அதே மாதிரி முருகனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்ததாக சப்தகன்னி மாதா, சப்தமி திதி வருகிறது. கன்னிமார் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். சுப பலன்களும் யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இனிய பலன்கள் கிடைப்பதற்கு ஜோதிடரின் நல்வாழ்த்துக்கள்.